இந்த பாமக உள்ளுக்குள்ளே நடக்கிற இந்த ஒரு அப்பா மகளுக்கு இடையிலான பிரச்சனை அப்படிங்கிற அந்த நெருப்பை அணைய விடாமல் பார்த்துக்கிற அந்த ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் இப்போ அடுத்த ஸ்டெப் ஸ்டெப்பாக ராமதாஸ் அவர்கள் பேசினது இருக்குது.
எல்லா அவங்க குடும்பத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் நீ தான் காரணம்னு சொல்லி அவங்கள்ட்ட சண்டை போட்டார். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே குடும்பத்தில் எல்லார்ட்டையுமே வந்து பிரச்சனை பண்ணும் பொழுது தான் நான் வந்து இதில் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி தான் இந்த அளவுக்கு குறிப்பிட்ட சொல்லப்போனால் நான் தலைமுழுகிட்டேங்கிற அளவுக்குலாம் வந்துட்டேன்.
அதாவது கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட விலக்கி வைக்கிறது அப்படிங்கிறது கடைசியில் தேவைப்படுற நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்களே இருக்க மாட்டாங்க நம்மளை சுற்றி அப்படிங்கிற சுச்சுவேஷனை உருவாக்கிடும்.
எந்த ஒரு பதவிக்காகவும் நான் ஆசைப்பட்டு இது வரைக்கும் செய்யலை, எந்த பதவியில நான் இல்லை, இதுக்கப்புறம் நான் இருக்க போகிறதில்ல. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா பதவி வெறி தான். அவர் வந்து ஒரு தொண்டனாகவே இருந்த இருக்கட்டும், அப்படி வந்து எல்லா பொறுப்பையும் விட்டுட்டு வந்து போனால் போதும், நாங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான தொழிலை அவர் பேசுகிறார்.
அதுவும் அதுவும் அதை மையப்படுத்தி கூட ஒரு விமர்சனமும் இருக்குது ராமதாஸ் அவர்கள் மேலே. என்னன்னா,
அப்போ இந்த பிரச்சனையை ஒரு கட்சியினுடைய பிரச்சனையை ஒரு குடும்ப பிரச்சனையாக மாற்றி அது மூலமாக அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சியை ரெண்டாக்குறதையும் தாண்டி அவர் குடும்பத்தை ரெண்டாக்கிட்டாருன்ற மாதிரி தான் அவர் பேசுகிறார். திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்து அவர் அடிக்கடி போகிறதுக்கு காரணம் என்ன, என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கர் கேட்கிறாரு. அதுக்கு இவர் பதில் சொல்லும் பொழுது என்னவா இருக்கும், தன்னுடைய தந்தை வந்து சாகணும், அந்த பதவிக்கு வந்து முடிசூடா மன்னனாகணும்.
கூட்டணி ப்ராப்பராக நினச்சபடி சக்ஸஸ் ஆகாது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தான்னு சொல்லும்பொழுது அது தொடர்பான ஒரு தகவலாகவும் அடுத்து அந்த பொதுக்குழு
கூட கூட இதையும் சொல்றாரு, நான் வந்து ஏன் என்கிட்ட மல்லு கட்டிட்டு இருக்கிற, நீ தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே, ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு.
தனி கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. நான் ஆல்ரெடி மூணு தடவை சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன், தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்றாரு.
ம்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் நான் கோபிநாத்.
நான் கிலோ
பாமக விவகாரம். ராமதாஸ் அவர்கள் தற்போது ரீசண்டாக கொடுத்திருக்கிற ஒரு பேட்டியில் ஏற்கனவே அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள், அதாவது அந்த ஒட்டு கேட்டது, தன்னுடைய மகன்தான் தன்னை ஒட்டு கேட்டது, அது தொடர்பாக கம்ப்ளைண்ட்ஸ்லாம் ஃபைல் பண்ணியிருக்கிறது, அதை மீண்டும் நல்ல அழுத்தமாக வலியுறுத்தும் வகையில் அந்த பேட்டியில் பேசியிருக்கிறாரு. மோரோவர் வந்து நான் தலைமுழுகிட்டேன், அப்போ நடந்த நிகழ்வுகள்லாம் என்ன, சண்டை நடந்த போது என்னென்ன நடந்தது, ஒரு ஒரு யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியன் நீ அப்படின்னு சொல்லி அன்புமணியை நான் சொல்லிட்டு போய் படுத்துட்டேன், அதுக்கு மேலே பிரச்சனை பெருசாக நான் விரும்பலை, போய் படுத்துட்டேன்ற மாதிரி சொன்ன விஷயங்கள் இதெல்லாமே மறுபடியும் போட்டு இந்த பாமக உள்ளுக்குள்ளே நடக்கிற இந்த ஒரு அப்பா மகளுக்கு இடையிலான பிரச்சனை அப்படிங்கிற அந்த நெருப்பை அணைய விடாமல் பார்த்துக்கிற அந்த ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் இப்போ அடுத்த ஸ்டெப் ஸ்டெப்பாக ராமதாஸ் அவர்கள் பேசினது இருக்குது. இந்த கருத்து இதை நான் வந்து இப்போ டக்குன்னு ஒரு அர்ஜென்சியாக அதை பார்த்துட்டு வந்தேன். பட் நீங்கள் அதை தெள்ள தெளிவாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். என்ன அதில் தெரிய வந்தது? அது அதுவும் இல்லாமல் பாமக வட்டார தகவல்கள் என்னவா இருக்குது?
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது ஒதுக்கி தள்ள முடியாத ரொம்ப அதிர்ச்சியான ஒரு குற்றச்சாட்டு. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே முதல் தடவை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒட்டு கேட்டதே அவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்ச பொழுது இதை எல்லாருமே வந்து முக்கால்வாசி பேர் வந்து அதை எள்ளி நகையாடி அதை நகைப்புக்குரியதாக மாற்றினாங்க. ஆரம்பத்தில் என் வீட்டில் வந்து ஒட்டு கேட்பு கருவி இருந்துச்சு, நான் வந்து பரிசோதனையெல்லாம் மேற்கொண்டோம், அது வந்து லண்டனை சேர்ந்த ஒரு கருவியை பயன்படுத்தி இருக்கிறாங்க, அது யார் வச்சா யார் ஒட்டு கேட்டதுங்கிறத விரைவில் சொல்வேன் அப்படின்னு முதல் தடவை குற்றச்சாட்டு புகார் சொல்லும் பொழுது அதை குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு பிறகு உலகத்திலேயே வந்து ஒரு தகப்பனை வேவு பார்க்குற முதல் மகனை எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை அவர் முன் வச்சார். அப்பையிலேருந்து தான் அந்த நெருப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீப்பந்தம் போல அதிகமாக எரிய ஆரம்பிச்சிச்சு. இதில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த இந்த நடவடிக்கைகள் இது எல்லாமே வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி தான் இந்த அளவுக்கு குறிப்பிட்ட சொல்லப்போனால் நான் தலைமுழுகிட்டேங்கிற அளவுக்குலாம் வந்துட்டேன். ஏன்னா என்னை குறிப்பிட்டது போல ஏற்கனவே நான் பேசி குடும்பத்துக்குள்ள இந்த பிரச்சனையை கொண்டு வரும் பொழுது அவங்களுடைய மகள்கிட்ட வந்து இவர், அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய சகோதரிகிட்ட பேசினாங்க, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசினாரு. அப்போ பேசும்பொழுது எல்லா அவங்க குடும்பத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் நீ தான் காரணம்னு சொல்லி அவங்கள்ட்ட சண்டை போட்டாரு. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே குடும்பத்தில் எல்லார்ட்டையுமே வந்து பிரச்சனை பண்ணும் பொழுது தான் நான் வந்து இதில் ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்தினேன், யோக்கியனுக்கு பிறந்த அயோக்கியன் நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இது எல்லாமே வந்து குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி இதில் பிரதானமாக நிற்கிறது வந்து கட்சியை வந்து எப்படியாவது தன் பக்கம் நிலைநிறுத்தணும். ஏன்னா அந்த கட்சியை நான் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷமா கட்டி காப்பாற்றி இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். அதை வந்து இன்னைக்கு அழிக்க அழிப்பதற்கான வேலையை இன்னைக்கு அப அபகரிப்பதற்கான வேலையை வந்து பாமக உடைய செயல் தலைவராக இருக்கிற அன்புமணி பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி அன்பு ராமதாஸ் அவர்கள் குற்றம் சாட்டுறாரு.
அண்ட் மோரோவர் இப்போ போயிட்டுருக்கிற நடைப்பயணத்தை கேட்டால் இத்தனை வருஷமாக வீட்டில் படுத்திருந்துட்டு இப்போ நடைப்பயணம் யார் உரிமையை மீட்டு கொடுக்கறதுக்காக போகிறாரு அப்படின்ற மாதிரி கேள்வி.
ஆமா, நான் தொண்ணூத்தி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் நடைபயணம் மேற்கொண்டேன். கல் முள் எதுவுமே பார்க்காம நான் போய் நடைபயணம் மேற்கொண்டு மக்களுக்காக சேவையாற்றினேன். எந்த ஒரு பதவிக்காகவும் நான் ஆசைப்பட்டு இது வரைக்கும் செய்யலை, எந்த பதவியில நான் இல்லை, இதுக்கப்புறம் நான் இருக்க போறதில்லை. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா பதவி வெறி தான். அப்புறம் இன்னொரு ஒரு பாவையும் சேர்த்து போட்டுக்கோங்க, அது உங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் அவர்கள்ட்ட இதை சொல்றாரு. அப்போ நம்ம அதை எப்படி கோட் பண்ணி பார்க்கணுங்கிறத நான் உங்கள்கிட்ட விட்டுறேன், மக்கள்கிட்ட விட்டுறேன். அந்த பா எந்த பா?
ம் வைட்டமின் பா.
வைட்டமின் பாவா? இல்லை அதுக்கு பக்கத்துல நம்ம இரண்டு இரண்டு வார்த்தைகளை போடணுமா, அல்லது இரண்டு எழுத்துக்களை போடணுமா அப்படின்றத மக்கள்கிட்டே விட்டுறலாம். ஏன்னா ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொல்றது அதுதான், பதவி பதவி வரி, பதவி மோகம், இன்னொரு பாவையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது இந்த குற்றச்சாட்டை ரொம்ப நம்ம சீரியஸாக பார்க்க வேண்டியதே தேவை இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் கட்சி அபகரிக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு அன்புமணி. அதே மாதிரி ராமதாஸ் அவர்கள் யாரெல்லாம் ஆதரிக்க ஆதரிக்கிறாங்களோ அவங்கள தீய சக்தி அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு பேசுறாரு. இது எல்லாம் வந்து தீய சக்தி அப்படின்னு பேசுறோம்னா ராமதாஸ் அவர்களை சப்போர்ட் பண்ணா என்னை ஆதரிச்சாலே தீய சக்தின்னு சொல்லிடுவீங்களா? அப்ப எந்த அடிப்படையில இதெல்லாம் வந்து சொல்லலாம்?
அதுவும் அதில் மோரோவர் வந்து கட்சியில் இல்லாதவர்களை கூட சரி இந்த மாதிரி பிரச்சனைகள் கிட்டத்தட்ட எத்தனையோ கவுண்ட் சொன்னாருன்னு நினைக்கிறேன். அத்தனை பஞ்சாயத்து நடந்துருச்சு, பதினாலு பஞ்சாயத்து நடந்துருச்சு.
பதினாலு
அதில் ஒரு ஒருத்தர்லாம் வந்து ஒரு ரொம்ப பெரிய மனுஷர், முன்னாடி கட்சி வச்சுருந்தார், இப்போ கட்சியிலையும் இல்லை. அப்படி ஒரு கட்சியிலே இல்லாத ஒருத்தர், பட் நம்ம மேலே ஒரு அக்கறை கொண்ட ஒருத்தர் வந்து பேசும் பொழுது அவங்களெல்லாம் மூக்குடைப்பு பண்ணி அனுப்புகிறாரு, இதில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறது எல்லாமே வந்து இப்போ அவங்களுக்கும் ஒரு அவமரியாதையை கொடுக்கறதுன்றது நல்லது இல்லைன்ற மாதிரி இப்போ பேசியிருக்கிறாரு.
இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க.
அதாவது கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள கூட விலக்கி வைக்கிறது அப்படிங்கிறது கடைசியில் தேவைப்படுற நேரத்தில் யாரும் இருக்க மாட்டாங்களே இருக்க மாட்டாங்க நம்மளை சுற்றி அப்படிங்கிற சுச்சுவேஷனை உருவாக்கிடும். ஏன்னா இப்போ இருக்கு இருக்கும் பொழுது அவங்களெல்லாம் அவமரியாதை பண்ணிட்டு கடைசியில் ஒரு பிரச்சனை, கட்சியே சரி நம்ம அபக அபகரிக்கணும்னு நினைக்கிறோம், பட் ஏதோ ஒரு சூழலில் கட்சியை நம்மளை விட்டு போகுதுன்னா அப்போ நாலு பேரோட ஹெல்ப் வேணும்னாலும் அப்போ யாரும் உதவிக்கு வந்து நிற்க மாட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு இஷ்யூவும் வரும். அதெல்லாம் யோசித்து செய்கிறாரா அன்புமணி அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகளும் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு.
இப்போ இதுல வந்து நம்ம குறிப்பிட்டு நம்ம பார்க்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாடுகளை அவர் தொடர்ந்து விமர்சனம் பண்றாரு. இப்போ இந்த நடைபயணம் விவகாரத்திலையும் அப்படித்தான் அவர் விமர்சனத்தை முன்வைக்கிறார். இந்த நடைபயணத்துல என்னத்தை அவர் சாதிக்க போறாரு, அது மூலமா என்ன ஆதாயம் தேட போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கிறாரு. நான் வந்து அல்லும் பகலுமாக நாங்கள் நான் தொண்ணூத்தாறாயிரம் கிராமங்களுக்கு நான் போய் சென்றடைஞ்சேன். அந்த அந்த அதில் அந்த பங்குல ஒரு சிறு அளவு கூட இவர் பண்ணலை அப்படின்ற அர்த்தத்துல தான் அவர் பேசுறாரு. அப்போ அது எல்லாமே வந்து இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேலே இருக்கக்கூடிய கோபத்துக்கு முக்கிய காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்த ஸ்டாண்டா, பாஜக கூட கூட்டணி வச்சது தான் உங்களுடைய ஸ்டாண்டா அப்படின்ற கேள்விக்கு அவர் பதில் சொல்றாரு. வெளிப்படையான அது இல்லாமல் அதை கடைசியில நேரத்தில் அது சூழ்ச்சமாக சொல்லி அதை பூசு மொழுகிற மாதிரியான ஒரு பதிலை சொல்லி முடிக்கிறாரு. அப்போ இது ஒரு பக்கம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் வந்து இந்த விஷயத்துல பூதாகரமாக ஆகிறதுக்கு முக்கிய காரணமா வந்து பொங்கல் விழாவில் நடந்த அந்த சம்பவம். பொங்கல் விழாவில் அவங்க வீட்டில் எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த சமயத்துல வந்து இந்த பிரச்சனை ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உங்களுடைய சகோதரிகிட்ட வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க. அது மூலமா வந்து குடும்பத்துல மாறி மாறி வந்து இது வெறும் அழுகையும் கண்ணீருமா இருக்கு, இந்த பிரச்சனைக்கு நீ தான் காரணம்னு சொல்லி அவங்க மேல நேரடியாக குற்றம் சாட்டும் போது அவங்க அழுகுறாங்க, தலையில அடிச்சுக்கிட்டே அழுதாங்க அப்படின்லாம் ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார். அப்போதான் இந்த வார்த்தை பயன்படுத்தினதாகவும் சொல்றாரு. அப்போ இந்த பிரச்சனையை ஒரு கட்சியினுடைய பிரச்சனையை ஒரு குடும்ப பிரச்சனையாக மாற்றி அது மூலமாக அன்புமணி ராமதாஸ் வந்து கட்சியை ரெண்டாக்குறதையும் தாண்டி அவர் குடும்பத்தை ரெண்டாக்கிட்டாருன்ற மாதிரி தான் அவர் பேசுறாரு. அப்போ இது வந்து குடும்பத்துக்குள்ளேயே ஒரு மனக்கசப்பு ஏற்படுத்தி இருக்கு. ரெண்டாவது கட்சிக்குள்ளேயும் பெரிய அளவில் ஒரு பிளவையும், அதே நேரத்தில் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட எது மாதிரியான நம்ம நம்ம ஸ்டாண்ட் எடுக்கணுங்கிற ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து பாமகவுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் விளைவிக்கும் அப்படிங்கிறது ராமதாஸ் அவர்கள் தெரிஞ்சே தான் சொல்றாரு. ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் கேள்வி கேட்கும் பொழுது ராமதாஸ் ஐயா வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுக்கு வந்து அவர் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு போக வேண்டியதானே, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து செயல் தலைவர்னு செயல் செயல் தலைவர்னு போட்டிருந்தேன், அந்த பதவி இப்போ எடுக்க போறோம், எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் செயற்குழுவில் நிர்வாக குழு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து ஒரு தொண்டனாகவே இருந்த இருக்கட்டும், அப்படி வந்து எல்லா பொறுப்பையும் விட்டுட்டு வந்து போனால் போதும், நாங்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான தொழிலை அவர் பேசுறாரு.
அதுவும் அதுவும் அதை மையப்படுத்தி கூட ஒரு விமர்சனமும் இருக்கு ராமதாஸ் அவர்கள் மேல. என்னன்னா, எல்லாரையும் கட்சியை விட்டு நீக்கிறாரு, வேற ஒரு வேற புதுசு புதிய புதியவர்கள் நியமிக்கிறாரு, ஆனா தன்னோட மகனை மட்டும் கட்சியை விட்டு நீக்கல, என்ன இருந்தாலும் அந்த பிள்ளை பாசம் அப்படிங்கிறதுல தானே இருக்கிறாருன்ற அந்த விமர்சனம் அந்த விமர்சனம் கேள்வியாக வைக்கப்படும் போது தான் இந்த பதிலையும் சொல்றாரு. அவ அதுக்கான நேரமும் வரும், அதுக்கான நேரமும் வரும். நீங்க சொன்னது போல இப்போ செயற்குழுல அதெல்லாம் நாங்கள் ஆலோசிச்சு ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
விவாதிப்போம்.
ஸோ அதற்குரிய நேரம் வரும்போது அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படலைன்னா சொன்னது போல அவர் வந்து இந்த மாதிரி ஐயா சொன்னதை கேட்டு நான் நடந்துக்கிறேன்ற மாதிரி அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டிஸ் கொடுத்துட்டாருன்னா பேசிட்டாருன்னா பிரச்சனை முடிஞ்சுது. அது நடக்கலைன்னா தான் இந்த இந்த முடிவுகள்லான எட்டப்படும் அப்படின்ற ஒரு விஷய கோணத்தில் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ பாமகக்குள்ள நெருப்பு அணையாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன பண்ண என்ன பண்ணுறது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் தெரியல. யார் இறங்கி வர்றது, யார் விட்டு கொடுக்கறது.
இதில் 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 அவர் வைக்கிற குற்றச்சாட்டுகளில் பல குற்றச்சாட்டுகளை வந்து இப்போது ரீசெண்டாக வேவு பார்த்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு பக்கம் வைக்கிறாரு. குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்துறாரு, நான் தலைமுழுகிட்டேன் அப்படிலாம் சொல்கிறாரு. இன்னும் ஒரு படி மேலே வந்து திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்து அவர் அடிக்கடி போகிறதுக்கு காரணம் என்ன, என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கர் கேட்குறாரு. அதுக்கு இவர் பதில் சொல்லும் பொழுது என்னவா இருக்கும், தன்னுடைய தந்தை வந்து சாகணும், அந்த பதவிக்கு வந்து முடிசூடா மன்னராகணும், கட்சி கட்சியில் வந்து ஒரு முடிசூடா மன்னராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது விரக்தியில் வார்த்தைகளை வந்து அவர் உபயோகப்படுத்துறாரு. அப்போது அவர் உச்சகட்டத்தில் அவர் இன்னும் சொல்லப்போனால் அவர் விரக்தியினுடைய உச்சகட்டத்துக்கு வந்திருக்கிறாரு அப்படின்றத இந்த பேச்சுகளின் மூலமாக பார்க்க முடியுது. இந்த மோதல், இந்த விரிசல் அப்படிங்கிறது ரொம்ப அந்த கேப் அப்படின்றத ரொம்ப பெரிய அளவில் ஆக்கிருச்சு அப்படின்றத பார்க்க முடியுது. இதில் குறிப்பாக சொல்லும் பொழுது காடுவெட்டி குரு அவர்களை வந்து இவர் அம அவமானப்படுத்தினாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது ரொம்ப சீரியஸான ஒரு அக்யூசேஷன் இது. ஏன்னா காடுவெட்டி குரு அவர்கள் வன்னியர் சங்கத்தினுடைய பொறுப்பில் இருக்கும் பொழுது, தலைவராக இருக்கும் பொழுது அவர் வந்து கடுமையான முறையில் அந்த வன்னியர் சமூகத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கட்டும், பல விஷயங்களில் அவர் வந்து போராடி இருக்கிறாரு அப்படின்றது தான் அந்த வன்னியர் சமூகம் இன்னும் வந்து அவங்க மேலே பெரிய ஒரு மரியாதையை வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த வன்னியர் சமூகத்துக்கு வன்னியர் சமூகத்துக்காக போராடிய காடுவெட்டி குருவே வந்து அன்புமணி ராமதாஸ் அவமானப்படுத்திட்டாரு அப்படின்றது ராமதாஸ் அவர்களுக்கு முன்னாடியே பல பேர் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அவருடைய மருமகன் கூட பல தடவை நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அந்த குடும்பமே வந்து குரு அவர்களை வந்து அவர்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கு அப்படின்லாம் குற்றம் சாட்டினார். ஆனால் ராமதாஸ் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப நோட்டபுளாக பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா ஒரு பாமக சார்பில் ஒரு நிழல் அறிக்கை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அந்த நிழல் அறிக்கை வந்து சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஒரு ஒரு ஹாலில் நடக்குது. அப்போது ஆமாம், பட்ஜெட்டுக்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சி சார்பில் நடத்தக்கூடிய அந்த நிழல் அறிக்கை, அந்த நிழல் அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணும் பொழுது, அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது அப்போ வந்து வன்னியர் சங்கத்தை சேர்ந்த காடுவெட்டி குரு அவர்கள் வர்றாரு.
பட்ஜெட் பட்ஜெட்டுக்கு முன்னாடி வர
அந்த சமயத்தில் வந்து அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி அவரை இன்னொரு சில நபர்கள்ட்ட சொல்லி அவர் வந்து வன்னியர் சங்கம் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் இருக்கார், இங்கே வந்து அது வேற மாதிரி கட்சியினுடைய இது வேற மாதிரி மாறிடும், அதனால வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாரு. உடனே அவர் வந்து வெளியில கிளம்பி போயிட்டாரு. நான் தான் திரும்ப வந்து அந்த அன்புமணி உட்பட சில நான்கு ஐந்து நபர்களை போய் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொன்னேன். அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டுட்டு வந்தாங்க. இப்போ இது மாதிரியான செயல்பாடுகள் தான் அன்புமணிகிட்டே இருந்திருக்கு. இதுதான் அவருடைய மாண்பு, இதுதான் அவருடைய பண்பு அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒவ்வொரு சமயத்திலையும் வந்து சில விஷயங்களை சொல்ற சொல்லுக்கு கட்டுப்படாம செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற குற்றச்சாட்டை ராமதாஸ் அவர்கள் முக்கிய குற்றச்சாட்டை அவர் சொல்றாரு. இது எல்லாமே வந்து பாமகவுக்குள்ள இந்த சலசலப்பு, இந்த குழப்பங்கள் எல்லாமே வந்து இன்னும் அதிகரிப்பதற்கான ஒரு தூபத்தை தான் இந்த இன்டர்வியூ கொடுத்துருக்கு. அப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து பேசுற விஷயம் அப்படின்றது இந்த இதுக்கப்புறம் வந்து எப்படி உடைந்த கண்ணாடியை ஒட்ட வைத்தாலும் கூட அந்த வீரல் இருக்குமோ அது மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு பாமகவுக்குள்ள அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்குமோ அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை தான் இந்த நேர்காணல் நமக்கு காட்டுது.
கண்டிப்பாக இது பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இதை கூட்டணியோட வேணா தேர்தலும் நெருங்கிட்டு இருக்கு, கூட்டணியோட ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது கூட்டணி ப்ராப்பராக நினச்சபடி சக்ஸஸ் ஆகாது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தான்னு சொல்லும் பொழுது அது தொடர்பான ஒரு தகவலாகவும் அடுத்து அந்த பொதுக்குழு
கூட கூட இதையும் சொல்றாரு, நான் வந்து ஏன் என்கிட்ட மல்லு கட்டிட்டு இருக்கிற, நீ தனி கட்சி ஆரம்பிக்க வேண்டியதானே, ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன் அப்படின்றாரு.
தனி கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. நான் ஆல்ரெடி மூணு தடவை சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன், தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க அப்படின்றாரு.
ம்
அண்ட் மோரோவர் கூட்டணியும் டிசைட் பண்ணப்படும். என்னதான் இவ அன்புமணி ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நான் ஒன்றும் கூட்டணி விஷயத்தை அந்த பணியை நான் ஹோல்டில் வைக்க போகிறதில்ல. அது அடுத்த அந்த எங்களோட அந்த ஆலோசனை கூட்டம்லாம் முடிஞ்ச முடிவில் தெரிய வரும், அன்னைக்கு தெரிய வரும் அப்படிங்கிறதையும் ஒரு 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 பிரேக்கிங் தகவலாக அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அதில் ஃபர்தராக மூமெண்ட்ஸ் இருக்கும் பொழுது அந்த முடிவு வந்து திரும்பவும் கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனையை உருவாக்கவும் வாய்ப்பு இருக்குது அண்ட் தந்தை மகனுக்கு மத்தியில். ஸோ அதனால் அந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்றது தெரியல. அவர் சொன்ன அந்த சொல்யூஷன் அந்த ப்ராசஸ் நடக்கும் பட்சத்தில்
இல்லை அவரே இது வரைக்கும் இல்லை இது வந்து ராமதாஸ் அவர்கள் இது வரைக்கும் அவர் போராடிட்டு இருக்கிறது இந்த விஷயத்துக்காக, அன்புமணியை எதிர்த்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகளில் இன்னும் சொல்லப்போனால் அன்புமணியை ஆதரிக்கக்கூடிய நபர்களை நீக்கிறதும் இவர் ஒரு பக்கம் சேர்க்கறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பாமகவினுடைய பைலாவின் அடிப்படையில் பாமக கட்சி விதி பதிமூன்றின் படி, இந்த விதி பதிமூன்றின் படி என்ன இருக்கு அப்படின்னா, பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய வழிகாட்டுதலின் படி தான் ஒரு பொதுக்குழுவோ செயற்குழுவோ கூட்ட முடியும் அப்படின்றதுதான் கட்சியினுடைய விதியா இருக்கு. அந்த விதியை மீறி தான் வந்து இந்த பொதுக்குழு நடக்குது. இப்போ இந்த பொதுக்குழுக்கு எதிராக நாங்கள் நீதிமன்றத்தை நாட போறோம் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்றாரு. இப்போ இது கண்டிப்பாக வந்து இது லீகல் ஃபைட்டாக மாறும் பொழுது இன்னும் கட்சிக்குள்ள மிகப்பெரிய பூகம்பம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
ஸோ கண்டிப்பாக பாமகக்குள்ள அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் பொறுத்திருந்து.
தற்போது வரைக்கும் பேசியிருக்கிற இந்த விவகாரங்கள் தொடர்பாக உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் கூட நீங்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணலாம். மீண்டும் அடுத்த பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் வேறு சில விஷயங்களோட விவகாரங்களோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.